நான் வேலூர் டிஸ்ட்ரிக்ட் சார். நம்ம இப்போ நம்ம வில்லேஜ் வந்து நம்ம பேரணாம்பட்டு ஒன்றியம் பல்லாலகுப்பம் வில்லேஜ். நான் வந்து தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய துணை செயலாளர், இணை செயலாளர் எல்லாமே இருக்கிறேன். இந்த ஊர் வந்து கிளை செயலாளர். என்னுடைய தோழரை தான் நிக்க வச்சேங்க ஒரு 5000 ஓட்டுக்கு.
ம்
எப்படி சொல்றதுன்னா, ஒரு அமைச்சர் வந்தாரு, இது வரையிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு வேட்பாளர் அறிமுக கூட்டம் கூட காட்டல,
ம்
எதுவுமே செய்யாத சும்மா வந்துட்டு ஒரு 13 லட்ச ரூபா செலவு பண்ணாரு, சொந்தமா வந்து செலவு பண்ணாரு. நமக்கு கோஆபரேஷனே இல்லை.
ம்
ஒரு கட்சின்னு இருக்கிறது எப்படி
கட்சியில இருந்து எதுவும் பணம் தரலையா?
ஒரு பைசா தரலைங்க. நம்ம சொந்தமா என் ஃப்ரெண்டே வந்து 15 லட்ச ரூபா செலவு பண்ணி நின்னாரு. இந்த பேரணாம்பட்டு ஒன்றியத்துல பாத்தீங்கன்னா 1300 ஓட்டு அவர் தான் எக்ஸ்ட்ரா வாங்கினாரு. ஆனா தோத்துட்டாரு லாஸ்டா. கோஆபரேஷன் இல்ல.
1490.
இல்ல இல்ல, இப்ப போன 5 வருஷம் பாத்தீங்கன்னா இந்த அமைச்சர்கள் எல்லாமே ஒவ்வொரு கான்ட்ராக்ட் ஒவ்வொரு டெண்டர்லயுமே பெரிய அளவுல பணம் பண்ணுனாங்க.
1490 ஓட்டு எடுத்தாருங்க. ம்
அப்ப நான் என்னை போன்றவர்கள் கேட்டோம், இதெல்லாம் என்ன பண்றீங்க, எப்படி பண்றீங்க?
கரெக்டா சார்? சார் கரெக்ட்.
ஏன்னா ஒரு சாதாரண கட்சிக்காரர், அதிமுக கட்சிக்காரர், பாரம்பரியமா அவங்க தாத்தா காலத்துல அப்பா காலத்துல இன்றைக்கு 3ஆம் தலைமுறையாக இருக்கிற அதிமுக கட்சிக்காரங்களுக்கு ஒரு வேலை, ஒரு சத்துணவுல போய் ஒரு சின்ன வேலை, பியூன் வேலை கேட்டா கூட 5 லட்சம் ரூபாய் கொடுத்தா போட்டு தர்றோம் நாங்க.
ம் ம்
அப்ப என்னப்பா இப்படி வந்து கட்சிக்காரங்ககிட்டயே காசு வாங்குறீங்களே அப்படின்னா, இல்லைனே அது அடுத்து வர்ற தேர்தல்களுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு, உள்ளாட்சி தேர்தலுக்கு இதெல்லாம் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சார் நான் just yes yes yes.
ரெண்டாவது, இந்த உள்ளாட்சி தேர்தல் இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சி தேர்தல்ங்கிறது எப்பவுமே யாரு ஆளுங்கட்சியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சாதகமா இருக்கும்.
ம் ம்
யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு மட்டும்தான் உள்ளாட்சி தேர்தல் சாதகமாக இருக்கும். அப்ப 2017 எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வந்தாரு, 2021 வரைக்கும் இருந்தாரு.
கரெக்ட். ஆமா. ம்
17ஐயும் 21ஐயும் விட்டுருங்க, 18, 19, 20 இந்த 3 வருஷம் இருந்தது இல்ல.
ஆமா
சரி, 20ல கூட நமக்கு கொரோனா வந்துருச்சு. 2019வது வருஷம் இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தி இருந்தால் நம்ம ஆளுங்கட்சியா தானே இருக்கிறோம். 2019 உள்ளாட்சி தேர்தலை நடத்தி இருந்தால் 5 ஆண்டு காலம் அப்படிங்கிற பொழுது 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த பதவிகள் இருக்கும்ல. அப்ப 1 லட்சம் அதிமுக கட்சிக்காரங்களை உள்ளாட்சி பதவிகளுக்கு நம்ம பொறுப்புகளுக்கு கொண்டு வந்திருக்கலாம்.
ஆமா சார். ஆமா
அவங்க வந்து அந்தந்த பகுதிகளில் தங்களை சுதாரித்து கொண்டு, இப்ப சப்போஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேர்தல் வருது, இதுங்க பிரச்சனைகள், அந்த ஊர்ல நல்லது கெட்டது செலவுகள், இது எல்லாத்தையும் வந்து அங்கங்க அவங்க பலப்பட்டு நின்றுருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா இதுல ஏன் நடத்தலைன்னா, அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணிக்கு ஒரு ஆசை, கடைசி நிலையில் இருக்கிற 10 லட்சம் ரூபாய் டெண்டர்ல கூட ஒரு 3 லட்சம் ரூபாய் அவரோ அவருடைய நண்பர்களோ அவருடைய உறவினர்களோ பார்க்கணும்.
SP Velumani.
அத ஒரு கட்சிக்காரன் கைக்கு அது வந்து போயிடக்கூடாது. இந்த ஒரே ஒரு சுயநலம் தானே, வேற என்ன காரணம் சொல்லுங்க? 2019 ஏன் உள்ளாட்சி தேர்தல் நடத்தல? இந்த ஒரு சுயநல காரணத்தை தவிர ஏதாவது வந்து கட்சி நலன் கருதுன காரணம் இருக்கா? எதுவுமே இல்லையே.
இல்ல சார், இல்ல.
ஏன் அப்ப இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஆளுங்கட்சியா இருக்குது திமுக அராஜகம். இதே நேற்று வேலுமணி பேசியிருப்பார், திமுக வந்து அராஜகம் பண்ணிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமி கூட பேசியிருப்பார், ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்திருந்தால். அப்ப நீ முதலமைச்சர் வந்த போது நடத்தி இருக்கலாம்ல, ஏன் நடத்தாம விட்டீங்க?
அதுதான் இப்ப அபிஷியல் கணக்கு மொத்த கண்ட்ரோலும் வந்து அவங்க கையில போயிடுச்சுல்ல.
ஒரு லட்சம்
அப்ப இருக்கும்போது நீங்க 2020ல அவங்க பண்ணியிருந்தாக்கா அது எதுவும் பிரச்சனை இல்லாத போயிருக்குல்ல.
19 கடைசியிலையோ 20 ஆரம்ப காலத்திலேயோ 19 அக்டோபர் இருந்து 2020 ஜனவரி பிப்ரவரிக்குள்ள நம்ம இதை நடத்தி இருந்தோம்னா அதிமுக கட்சிக்காரங்க இன்னைக்கு 2024 25 வரைக்கும் அதிகாரத்துல இருந்திருப்பாங்க.
அபிஷியல். ஆமா சார், கரெக்ட் கரெக்ட்.
அதே கூட ஒருவேளை இந்த சட்டமன்ற தேர்தல் இன்னும் அதிக வாக்குகளை நம்ம பெறுவதற்கு, இப்ப நீங்க அம்மா பாத்தீங்கன்னா 2011 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே உள்ளாட்சி தேர்தலை நடத்துனாங்க. அதனாலதான் மோடியா லேடியான்னு நின்று நம்ம 40லயும் தனிச்சு ஜெயிக்க முடிஞ்சது. அதன் தொடர்ச்சி தான் 2016லயும் உள்ளாட்சி மன்றத்தில் நம்ம பொறுப்புல இருந்ததுனால திருப்ப தனிச்சு நின்று 2016லயும் நம்ம வர முடிஞ்சது.
ஆமா
அப்ப இதை இவர்கள் 2019லயோ அல்லது 20 முதல் ஜனவரி பிப்ரவரியிலையோ அல்லது 19 அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல நடத்தி இருந்தாங்கன்னா இன்றைக்கு 1 லட்சத்துக்கு மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் பொறுப்புக்கு வந்திருப்பாங்க. அந்த பொறுப்புக்கு வந்ததன் மூலமாக ஒவ்வொருத்தரும் 1000 ஓட்டு 1000 ஓட்டு நீங்க கணக்கு போட்டு பாருங்க, இன்னும் 1 கோடி ஓட்டு ஜாஸ்தி கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே நமக்கு வந்திருக்கும் இல்லையா?
சார், 1000 எங்க வில்லேஜ்ல வந்து 2100 ஓட்டு மொத்த போலிங். இப்போ இருக்கிற ஓட்டு 1600 ஓட்டு வந்து போலிங் ஆகுது. 1600 ஓட்டுல வந்து நம்ம 1000 ஓட்டு நம்ம வாங்குறோம்
ம்
எங்க ஏரியால.
ம்
600 ஓட்டு தான் DMK.
ம்
அதுல வந்து 600 ஓட்டுலயே வந்து 40 ஓட்டு வந்து இந்த நாம் தமிழர் கட்சின்னு வாங்கினாப்புல இப்போ அட் பிரசன்ட். ஆனா எந்த ஒரு கோஆபரேஷன் இல்ல, சப்போர்ட் இல்லைங்க. இப்போ என் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு, அவர் எந்த புதுசு ஒரு யூத்து, நல்ல ஒரு யங் மேனு, தொழிலதிபர் எதுவுமே இல்லை, கூலி ஆள் தான், நல்லா பார்க்கறதுக்கு ஒரு நல்ல பர்சனாலிட்டியா இருப்பாருங்க.
அதுதான். ம் ம் ம்
அது அந்த இது ஒரு கேட்டகரியை பொறுத்து நல்லா செய்வாரு. இப்போதைக்கு இப்போ அதை ஒரு 15 லட்ச ரூபா செலவு பண்ணதுனால ரொம்ப மைண்ட் அப்செட் ஆயிட்டு அப்படியே ஒரு மென்டல் மாதிரி சுத்தி நிற்கிறாரு. மன உளைச்சல் ஆகுது இல்லையா?
எந்த மாவட்டம் அவரு?
வேலூர் வேலூர் சார்.
ஓ, வேலூரா?
ஆமா, பேரணாம்பட்டு ஒன்றியம்.
சரி, ரைட். அவரை வர சொல்லுங்க, பேச சொல்லுங்க.
எந்த
கொஞ்சம் இதெல்லாம் அவர் கொஞ்சம் சுதாரிச்சு அவர் மேல வர்றதுக்கு நம்மால என்ன அளவுக்கு இப்ப பொருளாதாரமா நம்மால எதுவும் செய்ய முடியாது, ஒரு மாறலா நம்ம என்ன உதவிகள் அவரை செஞ்சு கொஞ்சம் கை தூக்கி விட முடியுமோ விட்டு கொஞ்சம் அவரை மறுபடியும் ஆக்டிவா கொஞ்சம் சுறுசுறுப்பா கட்சி பணி செய்ய வச்சு அதான்
சார்? நல்லா நல்லா ஆக்டிவா பண்ணுவார் சார், பண்ணுவாருங்க, எதுவும் பிரச்சனை இல்லை. நமக்கு மன வருத்தம் தான்.
அவரை வர சொல்லுங்க.
நமக்கு அமைச்சரோ இல்ல யாரோ வந்து இங்க இருந்து யாரோ ஒரு சப்போர்ட் பண்ணிருக்கலாம். எலெக்ஷனுக்கு வந்து ஒரு நாள் வந்து கேன்வாஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருந்தா நல்லா இருக்கும்.
ம்
யாருமே இல்ல, ஒன்லி ஒரு வேட்பாளர் கூட ஊருக்காரர் தான் சுத்துறோம்.
ம்
இப்ப நகராட்சி தேர்தலுக்கு மட்டும் வில்லேஜ்ல இருக்கிற கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பாளருங்க யாரா இருக்கிறோம், பெரிய அணி பொறுப்பாளருங்க எல்லாம் கூப்பிட்டு நகராட்சி கூப்பிட்டாங்க.
ம்
நாங்க போய் செஞ்ச மாதிரி நகரத்துல இருந்து வந்து இங்க செய்யவே இல்லைங்களா? அது தப்பு தானுங்க.
ஆமா
அதை கொஞ்சம் மாத்துறதுக்கான வழி ஏதாவது செய்யுங்க.
சரி, பேசுவோம். அவர் உங்க நண்பர் அந்த போட்டியிட்டாரு, அவரையும் வர சொல்லுங்க. வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஜூம் இருக்கோம், அவரை வந்து இதுல கலந்துக்க சொல்லுங்க.
ஐயா என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பிஜேபியோட இருக்கக்கூடாதுன்னு தான் ஐயா என்னுடைய கருத்து.
ஏன்?
எதனால கேட்டீங்கன்னா ஐயா தமிழ்நாடுங்கிறத பொறுத்த வரைக்கும் எல்லா மதத்தும் சேர்ந்து எல்லாருமே ஒரு ஒற்றுமையா இருக்கிறாங்க ஐயா. அந்த மதத்தை பிரிக்கிறதுக்காக பிஜேபி வந்து முயற்சிக்குது ஐயா. அந்த மதத்தை பிரிக்கிறங்கிறத ஒரு மதவாதிய சக்தியே திமுக வந்து மக்கள் மத்தியில பரப்பிட்டாங்க ஐயா.
ம் ம் ம்
அதனால பிஜேபி எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அந்த வெறுக்கிற கூட்டணி, அந்த வெறுக்கிற ஒரு மதவாத அரசியலோட இவ்வளவு பெரிய பெரிய கட்சி அதிமுக கூட போய் துணை நின்னா அதிமுக எப்படிங்க ஐயா ஓட்டு வரும்?
ம் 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 அதுதான்
அதனால கண்டிப்பா அதிமுக பிஜேபி கூட.
இல்ல, இது வந்து ரொம்ப சிம்பிள். தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிரா அப்படின்னு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கு. ஆனா இப்ப இந்த கடந்த ஒரு 7-8 வருஷத்துல மோடி அவர்கள் பிரதம அமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு எதிரான மனநிலை ஒரு பெரிய வாக்கு வங்கிங்கிறது இருக்கு.
ஆமாங்க ஐயா.
அப்ப அந்த வாக்கு வங்கி அப்படியே திமுகவுக்கு போயிடுது. அப்ப நம்ம வந்து திமுகவுக்கும் எதிராக இருந்தோம்னா திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஓட்டு நமக்கு வரும்.
ஆமாங்க ஐயா.
பிஜேபிக்கும் எதிராக இருந்தோம்னா பிஜேபிக்கு எதிராக இருக்கிற வாக்கு வங்கி நமக்கு வரும்.
ஆமாங்க ஐயா.
கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அம்மா காலத்துல இருக்கிற வாக்கு வங்கி சேருகிற பொழுது நம்ம வெற்றி பெறுகிற வாய்ப்பாக நமக்கு வந்து அமையும்.
நம் இது ஆமாங்க ஐயா.
நம்ம என்னன்னா தேவையில்லாம
ஆமாங்க ஐயா.
பிஜேபிக்கு எதிராக இருக்கிற வாக்கு வங்கி நம்மளே அதை திமுக தள்ளி விட்டுறோம். ஏன்னா அந்த அழுக்கு மூட்டைய, அந்த சுமைய, அந்த பாரத்தை நம்ம எடுத்துக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
அப்ப என்ன ஆகுது, நம்மளையும் பிஜேபியும் திமுக திட்டமிட்டு என்ன செய்யறாங்க, பிஜேபியும் அதிமுக ஒண்ணு அப்படின்னு தள்ளி விட்டுட்டு பிஜேபி எதிர்க்கிற வாக்குகள் அவங்களுக்கு அதிமுக பிடிக்கும், ஆனா இருந்தாலும் பிஜேபி கூட இவங்க இருக்காங்கப்பா வேணாம் என்று அந்த வாக்கு திமுக போகுது.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அதுதான் என்னோட நான் முதல்ல பேசுற பொழுது சொன்னேன், எப்ப நம்ம இதை வெற்றி பெறுகிற இயக்கமாக நம்ம இதை கொண்டு வர முடியும்னா, அந்த திமுக இப்ப போற ஒரு 10-15% வாக்கு வங்கியை நம்ம திருப்பி அதிமுக கொண்டு வந்துட்டோம்னா திமுக வந்து 35% வந்துடும், நம்ம 50% ஆயிடுவோம்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
குறைஞ்சது 40-45% ஆயிடுவோம். அதைத்தான் நம்ம செய்யணும்.
ஆமாங்க ஐயா.
சரி, வேற ஏதாவது இருக்கா தம்பி?
ஆமாங்க ஐயா. கண்டிப்பாங்க ஐயா. ஐயா தலைமை கண்டிப்பா மாத்திங்க ஐயா ஆகணும். ஏன்னா எடப்பாடிங்கிறவர் வந்து குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு, இந்த கவுண்டர் சமுதாயத்தை மட்டும் தூக்கி பிடிச்சி, நான் எங்க ஊர்ல ஈரோடுங்க ஐயா, சரிங்களா?
அப்படி இல்ல தம்பி, அவர் வந்து கவுண்டருக்கு மட்டும் இல்ல, மணிக்காக இருக்கிறாரு.
நாங்க இருக்கிறது வந்து கொங்கு பகுதிங்க ஐயா.
ஒண்ணு பைசா பணம், இல்லைன்னா வேலுமணி தங்கமணி, அவ்வளவுதான்.
ஆமாங்க ஐயா.
மணிக்காகத்தான் அவர் இருக்கிறாரே ஒழிய கவுண்டருக்காக இல்ல.
இந்த 2 மணி
அப்படின்னா உள்ளாட்சியில வந்து கவுண்டர் ஏரியால மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் பயங்கரமா ஜெயிச்சிருக்கிறதுல எந்த கவுண்டர் அவருக்கு ஓட்டு போடல? ஏன் போடல?
அதான்
அவர் மணிக்காக இருக்கிறார்.
அதுக்குதான் DMK இருந்து இறக்கிட்டாங்க.
ஆமா.
அதனால தலைமையை கண்டிப்பா மாத்தணுங்க ஐயா.
அவ்வளவுதான். நம்ம பண்றது உங்க மாதிரி இருக்கிற இளைஞர்களை, அதிமுக தொண்டர்களை, இதுதாங்க எங்க நிலைப்பாடுன்னு வெளியில வந்து பகிரங்கமா சொல்ல வச்சாலே கட்சி பலமா இருக்கும்.
அப்புறம் அவ்வளவுதாங்க ஐயா.
அத்தனம் செஞ்சிட்டு இருக்கோம்.
ஐயா இன்னொன்னு மெயினா இப்ப திமுகங்கிறது ஒரு ஐடி விங்க ஆரம்பிச்சு அது மிகப்பெரிய அளவுல வெற்றிகரமா செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க ஐயா. ஆனா அதிமுக நம்ம கட்சி எடுத்துக்கிட்டோம்னா ஐடி விங்ல யாரு உட்கார்ந்து இருக்கிறாங்கிற கூட தெரியாம இருக்கிறோம் ஐயா.
சரி, அதை நம்ம பண்ண வேண்டியதானப்ப.
நான் சொல்றது உங்களுக்கு புரியும். இப்போ
இப்ப நீங்களும் நானும் அதிமுக தானே, நம்ம செய்ய வேண்டியதானே.
இந்த எடப்பாடிங்கிற
இது எதுக்கு இன்னொருத்தர் என்ன செய்யணும்? நம்ம இறங்கி அடிச்சுக்க வேண்டியதானே. இப்ப இதெல்லாம் அரசியலுங்கிறது தம்பி, யாரும் உங்களை கையை பிடிச்சி முன்னாடி கொண்டாந்து நிறுத்த மாட்டாங்க.
சொல்லுங்க.
இது வந்து ஒரு மராத்தான் ரேஸ் மாதிரி, எல்லாரும் ஓடலாம், அவ்வளவுதானே. வலிமை இருக்கிறவன் முண்டி அடிச்சு முன்னால ஓடி வந்துடணும், அவ்வளவுதான்.
ஆமாங்க ஐயா.
இதுல வந்து இவன் வந்து நம்மளை புடிச்சு கூட்டிட்டு வந்து இப்ப இந்த நம்ம பன்னீர்செல்வத்தை புடிச்சு கொண்டு வந்து சசிகலா தயவுல உட்கார வச்ச மாதிரி, எடப்பாடி பழனிசாமி புடிச்சு கொண்டாந்து உட்கார வச்ச மாதிரி, அப்படி எல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. அது இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் உலகத்துல இனிமேல் யாரும் செய்ய மாட்டாங்க. அதனால நம்மளா வந்து வலிமையா நின்று நம்ம போராடி நம்ம வந்துடலாம் தம்பி.
ஆமாங்க ஐயா. அதாங்க மனம் ரொம்ப வருத்தமா இருக்குங்க ஐயா. ரொம்ப தோல்வியா இருந்துச்சு ஐயா அதிமுக, படுதோல்விங்க ஐயா. ஏத்துக்கவே முடியலைங்க ஐயா. எங்க அப்பா உயிர் தொண்டன் ஐயா அதிமுகவோட. நான் என் வயசு 18 தாங்க ஐயா ஆகுது. நான் 16 வயசுலயே தொண்டன் ஆகிட்டேங்க ஐயா. எம்ஜிஆர் ஓட படங்களை பார்த்து அவரோட ரசிகராகி தீவிரமான ஒரு அதிமுக தொண்டனா மாறிட்டேங்க ஐயா. ஆனா இந்த செய்தி கேட்டு மன உடைச்சல் ஆயிட்டீங்க ஐயா. ரொம்ப தோல்விங்க ஐயா.
சரி
இந்த தலைமையை கண்டிப்பா மாத்திங்க ஐயா.
சரி, நம்ம அதெல்லாம் மீட்டு கொண்டு வந்துடலாம்.
இதுக்கு உங்களால என்ன முடியுமோ எடுக்க முடியுமோ அது.
சரி, வணக்கம்.
வணக்கம் சார். சார் நான் கடலூர் மாவட்டத்திலிருந்து பேசிட்டு இருக்கேன். சார் இப்ப நம்ம என்ன பிஜேபி வந்து நமக்கு தேவையா இல்லையா அப்படின்றத பத்தி தான் சார் பேசிட்டு இருக்கோம்.
மக்கள் மத்தியில வந்து பிஜேபி அப்படின்றது வந்து சிறுபான்மையினருக்கு எதிரா ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மேக்கப் பண்ணி அப்படின்னு இருக்க போதுல நம்ம வந்து பிஜேபி கூட கூட்டணி நிற்கும் பொழுது இந்த சிறுபான்மையினர்கள்லாம் ஏன் நமக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்க? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா நமக்கு இதனால எந்த பயனும் கிடையாது அப்படின்றது அவங்க மைண்ட் செட் அப்படின்றது உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப குடியரசு தின விழால பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்துத்துவத்தை வளர்க்குற மாதிரி ஒரு அணிவகுப்பு தான் நடந்துட்டு இருந்தது. அதனால இன்னும் வந்து இப்ப இருக்க சிறுபான்மையினருக்கு மத்தியில எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஜேபி கூட யார் சேர்ந்தாலும் நம்ம அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்றது ஒரு மைண்ட் செட் உருவாயிடுச்சு. இப்ப நம்ம அவங்க கூட கூட்டணி வச்சோம்னா கண்டிப்பா யாருமே நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. இப்ப வந்து நம்ம இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து கூட்டணியே இல்ல, பிஜேபி தனித்து தான் நின்னோம். எங்க வார்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2600 ஓட்டு போலாச்சு சார். போலாகும்போது அந்த இடத்துல வந்து நாங்க தான் ஏடிஎம்கே தான் ஜெயிச்சது. எங்க வார்டுல 9வது வார்டுல ஏடிஎம்கே ஜெயிச்சது. கிட்டத்தட்ட 1572 ஓட்டு, 582 ஓட்டு வித்தியாசம் நாங்க ஜெயிச்சோம். அதாவது ஆப்போசிட் வந்து 900 சொச்சம் ஓட்டு வாங்கினாங்க. அதுல முக்காசி ஓட்டு பாத்தீங்கன்னா 900 ஓட்டுமே, 900 ஓட்டுல கிட்டத்தட்ட 700 ஓட்டு அதுக்கு மேல ஓட்டு எப்படி வந்திருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறுபான்மையினோட வாக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா dmk தான் நம்மளோட கட்சி அப்படின்றது அவங்க செட் ஆயிடுச்சு. இப்ப பிஜேபி ஏடிஎம்கே என்னைக்கா இருந்தாலும் திரும்பி சேர போறாங்கன்ற ஒரு மைண்ட் செட் தான் இன்னைக்கு அவங்க மைண்ட்ல ஓட்டிட்டு இருக்கு.
அதை எடப்பாடி பழனிசாமியே பேசிட்டாரு. நீங்க கூட்டணி பிஜேபியோட இல்லைன்ன பொழுது அதிமுக பாத்தீங்கன்னா ஒரு பயங்கர எழுச்சியும் உற்சாகமும் இருந்தது. ஆனா அன்னைக்கு அடுத்த நாளே அண்ணாமலை வந்து இல்ல இல்ல நாங்க சும்மா அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்றோம், என்டிஏல இருக்கிறோம். சரி, இது அண்ணாமலை யாரா சொல்றதுக்கு நாங்க எங்க கட்சி நாங்க கூட்டணியில கிடையாதுன்னு அடிச்சோம்னா எடப்பாடி பழனிசாமி இல்ல இல்ல நாங்க பிஜேபியோட தான் இருக்கணும். அந்த பத்திரிகையாளருக்கு சண்டைக்கு போறாரு. நீங்க பிஜேபி போயிருச்சுன்னு சொல்லாதீங்க, நீங்க அப்படி சொல்றீங்க, நாங்க அவங்களோட தான் இருக்கிறோம்னு சொல்லி சொல்றாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு மோடி RSS உடைய சித்தாந்தத்தை இவர் பேசுறாரு. நம்ம உத்தரப்பிரதேசத்திலேயே 6 கட்டமா எலெக்ஷன் நடத்திட்டு இருக்கிறான். உத்தரப்பிரதேசத்துல ஒரே நாள்ல ஒரு மாநிலத்துக்கு தேர்தல் நடத்த முடியல, அப்புறம் எங்க போய் ஒரே நாடு ஒரே தேர்தல்? சரி, அப்ப பிஜேபி கூட்டணி வேணாங்கிறீங்க.
ஆமா சார்.
சரி, ஏன்னா பிஜேபி கார பூரா என்ன திட்டுறான், இவர் ஒருத்தர் தாங்க அதிமுக பிஜேபி கூட்டணி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
ஒருத்தர் இல்ல சார், எல்லாரோட மைண்ட் செட்லயுமே தெரியும்.
அதுதான்
அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், எல்லா தொண்டருக்கும் தெரியும்.
சரி, ரைட். எந்த தொகுதி நீங்க? கடலூர்ல எந்த தொகுதி தம்பி? எம்எல்ஏ தொகுதி?
கடலூர் கிழக்கு மாவட்டம் சார். கடலூர்
கடலூர் கிழக்கு மாவட்டம். சரி, தொடர்புல இருங்க அடிக்கடி. இப்ப இதுல நீங்க இங்க பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட Facebookல லைவ்ல இருக்கும், நம்ம யூடியூப்ல இருக்கும்.
கண்டிப்பா சார்.
என்னோட உதவியாளர்கள் நீங்க பேசுறது நான் உங்ககிட்ட பேசுறத மட்டும் எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. இத உங்க சமூக வலைதளங்கள் இருக்கு இல்லையா, அதுல போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்பிச்சு விடுங்க.
கண்டிப்பா
அனுப்பிச்சு விட்டு அவங்களை எல்லாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில வந்து பேச சொல்லுங்க. ஒரு அரசியல்ங்கிறது ஒரு கருத்து உருவாக்கம்ங்கிறது.
கண்டிப்பா சார்.
இப்ப நான் உங்க கூட பேசுறேன், நீங்க என் கூட பேசுறீங்க. இதை உங்க நண்பர்கள் நீங்க ஒரு 500 பேர்த்துக்கு இதை அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அதுல ஒரு 50 பேர் அடுத்த நிகழ்ச்சியை சரி நானும் பேசுறேன், இல்ல இல்ல இதுதான் சார், நான் அவங்க என்ன வேணாலும் பேசட்டும், நம்ம சொல்றதே கூட தப்புன்னு வேணாலும் சொல்லலாம், அது இல்ல வேண்டாம்னு ஒண்ணு நம்ம சொல்றது இல்ல. அந்த கருத்து பரிமாற்றம் வரணும். எது சரி எது தப்பு, எதுல எது நியாயம் எது அநியாயம் அப்படிங்கறத நம்ம ஒரு பேசுற கருத்து தெரிவிக்கிற களத்துக்கு அவங்கள கொண்டு வரலாம். சரி தம்பி, முடிச்சிட்டீங்களா? வேற ஒண்ணும் இல்ல?
வேற ஒண்ணும் இல்ல சார். இன்னைக்கு இதுதான் காரணம் பிஜேபி கூட சேரக்கூடாது.
சரி. ஆ
ஐயா வாய்ப்பு நன்றி ஐயா. நான் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியிலிருந்து பேசுறேன் ஐயா.
ஆ ஆ
ஐயா, எங்க போலூர் பேரூராட்சியில வந்து மொத்தம் 18 வார்டுங்க ஐயா.
ம்
அதுல ரெண்டே ரெண்டு வார்டு மட்டும்தான் அதிமுக ஜெயிக்க முடியுது ஐயா.
ஆ ஆ
அதுக்கு மேல நம்ம அதிமுகவுக்கு தெம்பும் திராணி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் ஐயா இப்போதைக்கு.
ஏன், என்ன காரணம், ஏன் ஜெயிக்க முடியல?
ஐயா, இங்க தலைமை வந்து சரியான முறையில எதிர்ப்பு திமுகவுக்கு எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணிட்டு போறாங்க ஐயா இப்போ இருக்கிற நிலைமையில.
திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி போறாங்களா?
ஆமா ஐயா. இப்போ வந்து இதுக்கு முன்னாடி அம்மா பீரியட்ல சொல்ல எப்படின்னா, நம்ம எந்த ஒரு விஷயம் ஒரு அடிப்படை தொண்டனுக்கு ஒரு தப்பு நடந்தா கூட நம்ம போயிட்டு ரோட்ல இறங்கி போராடுற அளவுக்கு இருப்போம் ஐயா. இன்னைக்கு வந்து
இப்போ எடப்பாடி பழனிசாமி மேல கேஸ் வருதுன்னா ரோட்ல வந்து உட்கார்ந்து போராடுறாருல்ல, ஜெயக்குமார் கைது பண்ணா போராடுறாருல்ல, வேலுமணி வீட்டுக்கு ரைடு வந்தா போராடுறாங்கல்ல.
ஆமா ஐயா, அறிக்கை தான் ஐயா விடுறாங்க. நிறைய அறிக்கைகள் தான் போயிட்டு இருக்கு. பெருசா வந்து நம்ம இந்த போராட்டம்ன்றது நம்ம இல்ல, அவங்க சட்டசபைக்குள்ள போயிட்டு நம்ம அவங்கள.
இல்ல, அதாவது அதிமுக அடிமட்ட தொண்டர்களுக்காக இல்ல, தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்காக இல்ல, அதிமுகவுடைய தொண்டர்களுக்காக இல்லைங்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா, கண்டிப்பா ஐயா.
நீங்க திமுக காலத்துல இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறாரு பாருங்க ஏவா வேலு, அவருக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்திருக்கிறார்.
ஆமா ஐயா, அதான் ஐயா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடுது ஐயா. நம்ம சட்டசபையில போய் ஒரு எதிர்த்து பேசுறதுக்கு கூட சரியான தலைமை இல்லையோ அப்படின்ற ஒரு அச்சத்தை உருவாக்குது ஐயா.
ஆமா, இல்லையே, நம்ம கட்சிக்கு தலைவர்னு சொல்லிக்கிற ஓ பன்னீர்செல்வம் பேசினார்ல, அவங்க அப்பா கலைஞருடைய தீவிர பக்தர், இவருமே பராசக்தி வசனங்களை எல்லாம் கலைஞர் வசனங்களை எல்லாம் படிச்சு வளர்ந்தவர் அப்படிங்கிறது. அப்ப யாராவது ஒருத்தர் அவரை சட்டையை பிடிச்சு இழுத்து கிள்ளி, யோ நீதாய அதிமுக தலைவரா இருக்கிற உட்காருன்னு சொல்லணும்.
அதான் ஐயா, இதெல்லாம் வந்து அம்மா இருக்கிறப்போ இந்த விஷயம் நடந்திருக்குமா, இப்ப நடக்குதே அப்படின்ற ஒரு அச்சம் தான் ஐயா. அதிமுக வந்து அடிப்படை வச்சோ.
அம்மா இருக்கிற போது பன்னீர் இப்படி பேசி இந்நேரம் படுக்கையில் இருப்பாரு.
ஒரு ரைடுக்கு பயப்படுறாங்களோன்னு தெரியலங்க ஐயா.
கட்டாயம், அது என்ன சந்தேகம் இல்ல.
அதான் ஐயா. அப்புறம் வந்து சரியான தலைமை இன்மை ஐயா. தேர்தல் பணி வந்து இப்போ வந்து நீங்க நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. எங்க ஊரு எம்எல்ஏ அக்ரிகிருஷ்ணமூர்த்தி ஐயா அவரு நல்லா தான் செஞ்சாரு. வந்து வார்டு வார்டு போய் ஓட்டு கேட்டாரு, எல்லாம் பண்ணாருங்க ஐயா. எதுவுமே குறை இல்லை. அவர் மேல எந்த குறையும் இல்லை. அந்த 5 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலம் சரியான முறையில இருந்துச்சு அதிமுக. அப்போ அந்த அதிக சீட்டு வெல்ல முடிஞ்சிச்சு போலூர் தொகுதியில. இப்போ 5 ஆண்டு காலம் அந்த அதிமுக தொண்டனை கண்டுக்கவே இல்லையோ, அவங்க கிட்ட பணம் போய் அவன் வந்து அவன் வாழ்வாதாரத்துக்கு எந்த ஒரு பணமும் போய் சேரலையோ. சேர்ந்திருந்தா அவன் வந்து இப்ப செலவு பண்றதுக்கு தயாரா இருந்திருப்பான். முன் ஒரு தேர்தல்ல நிக்கிறதுக்கு ஒரு அதிமுக தொண்டனுக்கு கூட விருப்பம் இல்லையா?
இல்ல, வசதி இல்ல.
வற்புறுத்தி நிற்க வச்சு
இது நான் அதைத்தான் சொன்னேன் ஆரம்பத்துல ஓப்பனா நான் சொன்னேன். நீங்க 2019 கடைசியில உள்ளாட்சி தேர்தலை நடத்தி உள்ளாட்சி தேர்தல் பதவிகள் 1,36,000 பதவிகள் இருக்கு. அதுல ஒரு 1,00,000 பதவிகளுக்கு மேல அதிமுக தொண்டர்களை கொண்டாந்து உட்கார வச்சிருந்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் குறைஞ்சது 1 லட்சம் அவங்க செலவு பண்ணியிருப்பாங்கல்ல. 1 லட்சம் பேர் ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணா அது 8,000 கோடி பாருங்க. ஆனா இவங்க அதை பண்ணல. தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், இந்த சுகாதார விஜய் பாஸ்கர், KP Munusamy, இவங்க ஒரு 5 ஒரு 10 பேர் அதிகபட்சம், இவ்வளவுதான். நீங்க அதை பிரிச்சு ஒரு 1 லட்சம் பேர் அதிமுக தொண்டர்களுக்கு பதவிகளை கொடுத்து அவன் அவன் ஏதோ அந்தந்த பகுதிகள்லாம் அவங்கவுங்க குடும்பத்துக்கு தேவையானது, அந்த பகுதிக்கு தேவையானது, அவங்களுக்கு தேவையானது, அடுத்த தேர்தல் செலவுக்குன்னு கொஞ்சம் பொருளாதார ரீதியா சுதாரிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு தேர்தலுக்கு 1 லட்சம் ரூபாய் 1 லட்சம் பேர் செலவு பண்ணாங்கன்னா எத்தனாயிரம் கோடி வரும் கணக்கு பாருங்க. மிகப்பெரிய அளவுல இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா ஐயா.
ம்
இதுல நான் இன்னொரு விஷயம் சொல்லி விரும்புறேன் ஐயா.
ம்
அம்மா இருந்த பீரியட்ல வந்து கூட்டுறவு எலெக்ஷன் வந்து நடந்துச்சு ஐயா.
ம்
அப்ப பெரும்பாலான தொண்டர்கள் வந்து கூட்டுறவு எலெக்ஷன்ல வந்து நம்ம அதிமுக தொண்டர் வந்து வெற்றி பெற்று பொறுப்புகள் இருந்தாங்க ஐயா.
ம் ம் ம்
ஏகப்பட்ட பொறுப்புகள் வந்து அதிமுக தொண்டர்கிட்ட இருந்தது ஐயா.
ம்
அடுத்து 4 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து இது சொல்ல வந்து எந்த ஒரு கூட்டுறவு இருந்தாங்க ஐயா. ஆனா பார்த்தா 50-50% பிரிச்சுட்டாங்க.
ம்
எல்லா தொகுதிகளும் 50-50% பிரிச்சுட்டு.
இல்ல, கலெக்ஷனையுமே அப்படித்தான் பண்ணிக்கிட்டாரு.
ஆமா ஐயா,
கலெக்ஷனையே அப்படித்தான் பண்ணிக்கிட்டாங்க.
அடிப்படை தொண்டனே கைவிட்டுட்டாரோ அப்படின்றது ஐயா, வேற ஒண்ணும் இல்லை ஐயா.
ரைட். நீங்க அப்படியே அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல தொடர்ந்து இதெல்லாம் எல்லாத்துக்கும் அனுப்புங்க.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.